வணக்கம் நண்பா. உங்கள் இலக்குகளை அடைய இப்போதே கடினமாக உழைக்கத் தொடங்கினால் அது ஆரம்பத்தில் கடினமாக தோன்றலாம். ஆனால் அந்த உழைப்பு எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு வசதியான மற்றும் நிம்மதியான வாழ்க்கையை தரும். ஒருவேளை இப்போது உழைக்க தவறிவிட்டால் அல்லது சோம்பேறித்தனமாக இருந்தால் எதிர்காலத்தில் வறுமை அல்லது தோல்விகளால் உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே போராட்டமாக மாறிவிடும். நாம் பொதுவாக மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள், அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை ஆராய்வதிலேயே அதிக நேரத்தை செலவிடுகிறோம். ஆனால் உங்களது எண்ணங்கள், செயல்கள் மற்றும் குணங்களை நீங்களே உற்று பார்க்க வேண்டும். ஒரு புத்தகத்தை படிப்பது நமக்கு எப்படி அறிவை தருகிறதோ அதேபோல் நம்மையே நாம் ஆழமாக புரிந்து கொள்ளும் போதுதான் நமது பலம் மற்றும் பலவீனங்கள் நமக்கு தெரியும். மற்றவர்களை குறை சொல்வதையோ அல்லது அவர்களை பற்றி பேசுவதையோ நிறுத்திவிட்டு நம்மை நாமே செதுக்கிக் கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில் முன்னேற முடியும். நம்மை புரிந்து கொள்ளாதவர்களிடம் வாதிடுவது நம்முடைய மன அமைதியையும் நேரத்தையும் மட்டுமே வீணாக்கும். வார்த்தைகள் வீணடிக்கப்படும் இடத்தில் அமைதியாக இருப்பது உங்களுடைய சுயமரியாதையை காக்கும் ஒரு வழியாகும். சில நேரங்களில் நூறு வார்த்தைகள் சொல்லாத கருத்தை ஒரு மௌனம் புரிய வைத்துவிடும். வாழ்க்கையில் நாம் எப்போதும் எதையாவது நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதில் நம் அமைதியை தொலைக்கிறோம். காலம் கனியும் வரை காத்திருக்க வேண்டும். அவசரப்படுவதால் காரியம் கெட்டுவிடும். சில விஷயங்கள் அல்லது உறவுகள் நாம் நினைத்தபடி அமையவில்லை என்றால் அதை வலுக்கட்டாயமாக மாற்ற முயல்வது மன அழுத்தத்தை தான் தரும். நீங்கள் உழைத்துக் கொண்டிருந்தால் உங்களுக்கான பலன் சரியான நேரத்தில் கிடைக்கும் என்பதை நம்புங்கள். இலக்கை அடைவது மட்டுமே வாழ்க்கை அல்ல. அந்த இலக்கை நோக்கி நீங்கள் செல்லும் ஒவ்வொரு நாளும் அந்த பயணமுமே வாழ்க்கை. அதை ரசித்து வாழ பழகுங்கள். நீங்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளும் போது அந்த அறிவு உங்களை ஒரு சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்லும். அது உங்களுக்கு பணத்தையோ பதவியையோ அல்லது பிறரை வழிநடத்தும் அதிகாரத்தையோ கொடுக்கலாம். ஆனால் வெறும் அறிவு மட்டும் ஒருவரை முழுமையாக்காது. ஒருவர் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் அவர் மற்றவர்களிடம் எப்படி நடந்து கொள்கிறார், அதாவது நேர்மையாக, பணிவாக, உண்மையாக என்பதை பொறுத்தே அவருக்கு உண்மையான மரியாதை கிடைக்கும். அதிகாரம் பயத்தை கொடுக்கலாம், ஆனால் நற்பண்பு மட்டுமே மக்களின் இதயங்களில் நீங்காத மரியாதையை தரும். நாம் சந்திக்கும் இக்கட்டான அல்லது மகிழ்ச்சியான தருணங்கள் நமக்கு வாழ்க்கையின் யதார்த்தத்தை புரிய வைக்கின்றன. நேரம் செல்ல செல்ல நமக்கு அனுபவ அறிவு கிடைக்கிறது. பொறுமையின் அவசியத்தையும் எதுவும் நிரந்தரமில்லை என்பதையும் காலம் உணர்த்துகிறது. மற்றவர்களிடம் நாம் பழகும் போது கிடைக்கும் ஏமாற்றங்கள், துரோகங்கள் அல்லது அன்பு ஆகியவை மனிதர்களை எப்படி அடையாளம் காண்பது என்பதை கற்றுக் கொடுக்கின்றன. நம்முடைய பலவீனங்களையோ அல்லது கவலைகளையோ வெளிக்காட்டும் போது மற்றவர்கள் அதை புரிந்து கொள்ளாமல் போகலாம் அல்லது அதை பயன்படுத்தி நம்மை காயப்படுத்தலாம். எனவே அமைதியாக இருப்பதே நல்லது. இன்றைய வேகமான உலகில் ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த பிரச்சனைகளில் மூழ்கி இருக்கிறார்கள். ஒருவருடைய உண்மையான வலியை உணர மற்றவர்களுக்கு நேரமோ அல்லது அக்கறையோ இருப்பதில்லை என்பதே கசப்பான உண்மை.
மற்றவர்களின் ஆதரவை எதிர்பார்க்காமல் உனது உணர்வுகளை நீயே கையாண்டு பழகிக்கொள். அதுவே உனக்கு நிறைவான வாழ்க்கையை தரும். உடல் ஆரோக்கியத்திற்கு உடற்பயிற்சி செய்வது போல நேர்மறையாக சிந்திக்க நமது மனதிற்கு பயிற்சி அளிக்க வேண்டும். ஒருவேளை கை நழுவி போனால் எனக்கு கெட்ட நேரம் என்று கருதிவிடாமல், வருத்தப்படாமல், இதைவிட சிறந்த ஒன்று எனக்கு கிடைக்கப் போகிறது என்று நினைப்பதே மனதை பழக்கும் முறையாகும். நம்முடைய நிம்மதியை கெடுக்கும் அல்லது நம்மை புரிந்து கொள்ளாத ஒருவருடன் சேர்ந்து வாழ்வதை விட தனிமையில் இருப்பதே மனதிற்கு அமைதி தரும். நாம் தனிமையில் இருக்கும் போதுதான் நம்மை பற்றி நாம் அதிகம் புரிந்து கொள்கிறோம். மற்றவர்களை சார்ந்திருக்காமல் நம்முடைய சொந்த முயற்சியில் முன்னேற பழகுகிறோம். மற்றவர்களின் உதவி இல்லாமல் தனியாக போராடி வெல்பவர்கள் அதிக மன உறுதியை கொண்டிருப்பார்கள். ஒரு விதை எப்படி மண்ணுக்குள் தன்னை உருமாற்றிக்கொண்டு செடியாக வெளிவருகிறதோ அதேபோல் நாமும் புதிய விஷயங்களை கற்கவும் நம்மிடம் உள்ள பழைய தேவையற்ற பழக்கங்களை மாற்றிக்கொள்ளவும் தயாராக இருக்க வேண்டும். ஒரு சிறிய செடி வளரத் தொடங்கும் போது அதற்கு பல தடைகள் இருக்கலாம். ஆனால் அது தொடர்ந்து முயற்சி செய்து வளர்கிறது. அதே போல நாமும் சவால்களைக் கண்டு அஞ்சாமல் முன்னேற வேண்டும். நாம் நேற்றிருந்ததை விட இன்று ஒரு படி மேலானவர்களாக மாற வேண்டும். அறிவு, பணம் மற்றும் செயல் என அனைத்து துறையிலும் நம்மை நாமே மெருகேற்றிக் கொள்ள வேண்டும். ஒரு செடி வளர்வதற்கு காலமும் சரியான சூழ்நிலையும் தேவை. அதுபோல நம்முடைய உழைப்பிற்கு பலன் கிடைக்க நாம் பொறுமையாக காத்திருந்து தொடர்ந்து செயல்பட வேண்டும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.